கிருஷ்ணகிரி மாவட்டம் சந்தூர் தொப்பட்டிக்குப்பம் பொன்னியம்மன் கோவில் வரை உள்ள சாலை சீராக இல்லாததால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ் வழங்கிய கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சந்தூர் வட்டம் வெப்பாலம்பட்டி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட தொப்படிகுப்பம் அதன் சுத்து வட்டார கிராமங்களான மாமரத்து கொட்டாய், குறும்பர் கொட்டாய், பொன்னியம்மன் கோவில் உள்ளிட்ட கிராமங்களைச் சேர்ந்த 250க்கும் மேற்பட்ட குடியிருப்பு வீடுகள் உள்ளன. இங்கு 70% மக்கள் பெரும்பாலும் விவசாயிகள். இதில் குறிப்பாக சந்தூர் முழுவதும் மா செடிகளை சாகுபடி செய்து வெளி மாவட்டம் மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களுக்கும் ஏற்றுமதி செய்து வருகின்றனர். இந்நிலையில் சந்தூர் அரசு பொது மருத்துவமனையில் இருந்து தொப்படிகுப்பம் வழியாக பொன்னியம்மன் கோவில் வரை உள்ள 5 கிலோமீட்டர் சாலையை கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு புதிய தார் சாலை அமைக்கப்பட்டது. சாலை அமைக்கப்பட்ட 2 ஆண்டுகளிலேயே குண்டும் குழியுமாக மாறி உள்ளதாகவும் இது சம்பந்தமாக பஞ்சாயத்து நிர்வாகத்திடம் புகார் மனு அளித்துள்ளனர். இது குறித்து வெப்பாலம்பட்டி ஊராட்சி மன்ற செயலாளரிடம் கேட்டபோது கடந்த 6 மாதங்களுக்கு முன்பே அனுமதி ஆணை கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருக்கிறாங்க. மூத்த குடிமக்கள், கர்ப்பிணி பெண்கள், மாணவர்கள் மற்றும் விவசாயிகள் பாதையை பயன்படுத்த முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாவதாக தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
நம்ம வில்லேஜில் நிறைய ஊர் இருக்குது. அதில் பக்கம் வீரமலையிலேருந்து வர வழி, இந்த வர வழி சந்தூர் போகிற வழி ரொம்ப டேமேஜ் இருக்குது. இப்படி போனாக்கூட போச்சம்பள்ளி போகிற வழியில் அதுவும் ரொம்ப தொந்தரவு. பஸ்ஸு கூட முன்ன டைம் சாஞ்சிருச்சு, ரொம்ப தொந்தரவு. பஸ்ஸுங்க வந்து பஸ்ஸு வழியிடத்துக்கு ஒதுக்க முடியறதில்ல. டேமேஜ்ன்றதுனால நிறைய பிரச்சனை வருது, தொந்தரவு.
எத்தனை வீடு இருக்கு?
இங்கே ஒரு 250-300 வீடு இருக்குதோ. வில்லேஜில் நிறைய இருக்குது. வில்லேஜுங்க போய் வந்து வர முடியறதில்ல. பாத்ரூம் கட்டியெல்லாம் 10 வருஷம் ஆகுது. இந்த ரோடு போட்டும் 10 வருஷம் ஆகுது. அது கவர்மெண்ட் வந்து கண்டுக்கிறதே இல்லை. வராங்க, பார்க்குறாங்க, போயிடுறாங்க, அதோட சரி. மறுபடியும் பார்த்தாக்கல எலெக்ஷன் வரும்போது மட்டும் நான் பண்ணுறேன், இதை பண்ணுறேன், அதை பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. அதோட சரி. விளம்பரத்துக்கு மட்டும்தான் செய்கிறாங்களே, ஒரு செயல்முறைக்கு வந்து எதுவுமே கிடையாது. அதாவது அரசு வந்து அது ரோடு போட்டு மற்ற பொதுமக்கள் வசதியை எதுவும் செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஒரு பால் எடுத்துட்டு போனால் கூட வண்டியில் கேனை கல் அடித்து கீழே சாஞ்சிடுது. ஒரு விவசாயம் காய் கறிகள் எடுத்துன்னு போனாலே வண்டி கீழே சாஞ்சிடுது. ஸ்கூல் பசங்க சைக்கிள் போனாலே கீழே கல் அடித்து அதை அடித்து சாஞ்சிடுறாங்க, பிள்ளைங்க அடிபட்டுடுது. இங்கே ஒரு 300 350 வீடு இருக்கு, பக்கம் ஊர் இருக்கு. ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நிறைய மழை வந்துச்சுன்னா கசகசன்னு இருக்கு. ரோடு போட்டு தரணுன்னுட்டு அரசாங்கம் கிட்ட கேட்டுக்கொள்கிறேன்.
இங்க வந்து 300க்கும் மேற்பட்ட வீடுகள் இங்க இருக்கு. இந்த வீடு வந்து சந்தூர் டு வீரமலை செல்லும் பாதை. இதுல வந்து ரோடு பாதை வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிட்டு வயசானவங்களும் பள்ளி குழந்தைங்களுக்கும் வேன் வர்றதுக்கு சிரமமா இருக்கு. வயசானவங்களால நடக்கவே முடியறதில்ல. இங்க வண்டி வழி பாதை வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கிறதுனால நிறைய சிரமமா இருக்கு. இதுக்கு வந்து அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே வந்து ரோடு வசதி சரியில்லை.
இங்கே குழந்த பிறக்கறதுக்கு வயிற்று நோய்பட்டா கூட எந்த வேன்காரும் வர்றதில்ல, வண்டியும் வர்றதில்ல. எத்தனை பேர் ஆக்சிடென்ட் ஆகி பிறப்பாங்க. ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆகி மலையாளம் வந்து விழுந்து போயிட்டாங்க. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கிறாங்க. இன்னொரு பஸ்ஸு வருதுங்க. ஸோ இது மஞ்சள் கலர் பஸ்ஸை வந்து ஏற்றின்னு போகிறாங்க. எல்லாருக்கும் போகிறதுக்கு வரத்துக்கெல்லாம் இங்கே ஒன்றும் வசதி இல்லை எங்களுக்கு. நீங்கள் பார்த்து ரோடு போட்டு விட்டா சரி கவர்மெண்ட்டில்.
மேற்கு வங்கத்திற்கு வழி தவறி சென்ற திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்த மனவளர்ச்சி குன்றிய மாணவன் சந்திரமௌலியை ராணுவ வீரர் ஆனந்தன் பாதுகாப்பாக ஒப்படைத்த சம்பவம் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மாணவன் பசிக்காக தமிழில் உதவி கேட்டதை பார்த்த ராணுவ வீரர் சுதாரித்துக் கொண்டு சமூக வலைதளங்களில் வீடியோ பதிவிட்டு பெற்றோரை கண்டுபிடித்தார். இதையடுத்து 3 நாட்கள் தூங்காமல் மாணவனை பாதுகாப்பாக பெற்றோரிடம் ஒப்படைத்தார்.